ஹாய், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்மளுடைய Astro Buvaneshwari சேனலுக்கு உங்களை எல்லோரும் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு எதை பற்றினா, ஆஷாட குப்த நவராத்திரி. இது வந்து ஆனி மாதத்தில் வந்து கடைபிடிக்கப்படுது. அமாவாசைக்கு மறுநாள் வந்து ஆரம்பிக்கும். இந்த வருடம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்போ ஆரம்பிக்குன்னா, ஜூலை ஆறாம் தேதி சனிக்கிழமை வந்து ஆரம்பிக்குது. இது வந்து பெண் சக்தியை போற்றும் நோக்கத்துடன் வந்து ஒம்பது நாள் இரவில் வந்து வழிபாடு நடக்கிறது. அதே மாதிரி ஒம்பது வெவ்வேறு துர்கா சக்தியை வழிபடுவதும், அதே மாதிரி நம்ம வராகி அம்மாவை வந்து துர்கா லலிதாம்பிகையுடைய அம்மனுடைய அருளை பெற்று அவளுடைய உக்கிரமான அம்சமாகவே திகழ்கிறாள் வராகி தேவி. பராசக்தியின் உக்கிரமான வடிவமாகவும் வலம் வருகிறாள் வராகி அம்மா. வெற்றி பெற்றவளே அவள். அவளிடம் சரணடைவது நல்ல ஆரோக்கியத்தையும் நல்ல முன்னேற்றத்தையும் தொழிலிலும் நமக்கு அருள்வாள். இவள் வந்து உண்மையான மற்றும் அறத்தின் தெய்வமாகவும் போற்றப்படுகிறாள். அஷ்டமாத்திரிகைகளில் ஐந்தாவது தெய்வமாகவும் பஞ்சமி என்றும் போற்றப்படுகிறாள். ஏனெனில் வராகி அம்மனை தனது அருளை லலிதா அம்மனிடமிருந்து பெறுகிறாள். லலிதா சகஸ்ரநாமமும் அன்று நம்ம வந்து பாடி பூஜை பண்ணலாம் நவராத்திரி, ஆஷாட நவராத்திரி என்று. இது வந்து வெறு வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறார்கள். இது வந்து சுக்லபட்சத்தின் சந்திரனின் வளர்பிறை நவமி முதல் ஒன்பதாவது நாள் வரை வந்து அனுசரிக்கப்படுகிறது. இதை வந்து எப்படி சொல்கிறோம்னா, டே ஒன் வந்து பிரதிபததி கதஸ்தாபனம் மற்றும் சைல்பூர்த்தி பூஜையாகவும், இரண்டாம் நாள் வந்து துவிதியை திதி பிரம்மச்சாரிணி பூஜையாகவும், மூன்றாம் நாள் வந்து திருதியை திதி சந்திரகாண்டா பூஜையாகவும், நான்காம் நாள் வந்து சதுர்த்தி திதி கூஷ்மாண்ட பூஜையாகவும், ஐந்தாம் நாள் பஞ்சமி திதி ஸ்கந்த மாதா பூஜையாகவும், ஆறாம் நாள் சஷ்டி திதி காத்யாயினி பூஜையாகவும், ஏழாம் நாள் சப்தமி திதி காலராத்திரி பூஜையாகவும், எட்டாம் நாள் அஷ்டமி திதியும், ஒன்பதாம் நாள் நவமி திதியும், பத்தாவது நாள் விஜயதசமியாகவும் இது வந்து அனுசரிக்கப்படுகிறது. தஞ்சை பெரிய கோயிலில் வந்து ராஜராஜ சோழன் கட்டிய கோயிலில் வராகி அம்மாக்கு தனி ஆலயமாகவே அழகாக இருக்குது. இதே மாதிரி இந்த படத்தில் காண்பது போல் வந்து ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு பூஜை வந்து கனி, பழம், சந்தனம், குங்குமம் எல்லாம் ஒவ்வொரு பூஜையும் வந்து ஒரு ஒரு நாள் ரொம்ப வெகு விமர்சையாக வந்து அங்கே கொண்டாடுவாங்க. இந்த நவராத்திரி பூஜையை வந்து நம்ம வழிபட்டோம்னா நமக்கு கிடைக்கக்கூடிய எல்லா வளங்களும் நலங்களும் கிடைக்கும். நல்ல கண் திருஷ்டி போகும், உடல் ஆரோக்கியம் கிடைக்கும், நம்ம தொழிலையும் நல்ல முன்னேற்றத்தையும் கொடுக்கும். அதேமாதிரி பூஜைக்கும் கொடுத்தாலும் சிறப்பு. பக்கத்தில் இருக்க வராகி கோயிலுக்கு உங்களால் முடிந்த பூஜை புனஸ்காரங்களை செய்யுங்கள். வாழ்வில் வளம் பெறுங்கள். உடல்நலக்குறைவு அனைத்து வகையான எதிர்மறையிலிருந்தும் நம்மளை வந்து பாதுகாப்பாள் அவள். எதிரிகளை வெல்லவும் செழிப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்க பூஜை நடத்தப்படுகிறது. இது நம்பிக்கையை வளர்க்கவும் பயத்தை அகற்றவும் உதவுகிறது. நிறைய ஆன்மீக தகவலுக்கான நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். நான் அடுத்த பதிவில் பார்ப்போம்.